சென்னையில் அந்த மிகப்பெரிய மல்டிநேஷனல் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்த முதல் நாளே முரளி இன்பமாக அதிர்ச்சி அடைந்தான். அவனுடைய ப்ராஜெக்ட் மேனேஜர் ஒரு அழகிய பெண்மணி என்பதுதான் அவனுடைய இன்ப அதிர்ச்சிக்கு காரணம். பெயர் கவிதா, வயது 30 இருக்கலாம். முரளியிடம் முதல் நாள் அவனுடைய வேலைகளை பற்றி தான் கவிதா அதிகமாக பேசினாள். மூன்றாவது நாள் தன்னை அவளுடைய கேபினில் சந்திக்க சொல்லி நேரமும் கொடுத்திருந்தாள். பேச்சின் நடுவே அவ்வப்போது தன் டேபிளின் மீது வைத்திருந்த டிஜிட்டல் வீடியோ பேபி மீட்டரை கவனத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். திடீரென எக்ஸ்கியூஸ் மீ என்று முரளியிடம் சொல்லிவிட்டு தன் மொபைலில் கீதா, நரேன் முழிச்சிட்டான், அவனை உடனே கவனி என்றாள். பின்பு முரளியிடம் திரும்பி மானிட்டரை காண்பித்து, Naren is my only son, அவனை கீதாவுடைய பொறுப்பில் தான் தினமும் விட்டுட்டு வருவேன், ஆஃபீஸ் வருவேன் என்றார். இங்கிருந்தபடியே இந்த மோட்டரோலோ மானிட்டரில் தான் அவனை கவனித்துக் கொள்வேன் என்றார். என்ன வயது மேடம் என்றேன். 3 என்றார். பரவாயில்லை, இந்த டிவைஸ் இருக்கிறதுனால நீங்கள் நரேனை மிஸ் பண்ண வேணாம் மேடம் என்றேன். என்னை பெயர் சொல்லியே நீங்கள் அழைக்கலாம். அவள் உடனே பேச்சை மாற்றி ப்ராஜெக்ட் பற்றி அதிகமாக பேசினாள். வேலையில் சேர்ந்த ஒரு வாரத்திலேயே முரளிக்கு கவிதாவை ரொம்ப பிடித்து விட்டது. அவளை பற்றி மற்றவர்களிடமிருந்து நிறைய தெரிந்தும் கொண்டான். இவளது கணவன் அவளை டைவர்ஸ் செய்து 2 வருடங்கள் ஆகிவிட்டது. ஒரே மகனுடன் அவள் பாலவாக்கத்தில் தனிமையில் வசிக்கிறாள். கம்பெனி ப்ராஜெக்ட் விஷயமாக அடிக்கடி அமெரிக்கா செல்கிறாள். வேலையில் மிகவும் கண்டிப்பானவள். கம்பெனிக்கு அவளது திறமையின் மீது ஏராளமான நம்பிக்கையும் உண்டு. அவளது செக்ரட்டரி மாதிரி, அவள் ஒரு ஊமை. மாதிரியை கவிதா மிக மரியாதையுடன் கவனத்துடனும் நடத்துவாள். முதல் மாதத்திலேயே முரளி தன்னுடைய திறமையினால் கவிதாவிடம் நல்ல பெயரும் வாங்கிவிட்டான். முரளியை அடுத்த வருடம் அப்ரைஸில் டீம் லீடராக ப்ரமோஷன் செய்ய போவதாகவும் அவனிடமே சொன்னாள். அதனால் அவன் மிகுந்த உற்சாகத்துடன் வேலையும் செய்தான். முரளிக்கு வயது 25. கவிதாவின் சுறுசுறுப்பு, அவளின் திறமை ஆகியவைகளை தினமும் அருகிலிருந்து பார்த்து வருவதால் முரளிக்கு கவிதா மேல ஒரு அதிக ஈர்ப்பும் உண்டானது. தன்னை விட 5 வயதுகள் அதிகம், ஒரு குழந்தையுடன் டைவர்ஸ் ஆனவள், தன்னுடைய பாஸ். சோ what, வேற பாஸ் வேற ப்ராஜெக்டில் சேர்ந்து கொண்டால் போயிற்று என்றான். கவிதாவுடைய செக்ரட்டரியான மாதுரியோட வீடு திருவான்மியூர் பகுதியில் இருந்துச்சு. 35 வருஷங்களுக்கு முன்பு இவருடைய அப்பாவான சுவாமிநாதனும் அம்மாவான மல்லிகாவும் காதலிச்சு கலப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த சமயத்தில் அவர் ஒரு சிறிய ஃபோட்டோ ஸ்டுடியோ வைத்திருந்தார். அதில் ஓரளவு வருமானம் வந்துச்சு, குடும்பம் நடத்திட்டு வந்தாங்க. திருமணமான 15 வருடங்களாக இந்த தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை. 15 வருடங்களுக்கு பிறகுதான் இந்த பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் தான் மாதுரி. மாதுரி சின்ன வயசுலேயே பேசக்கூடிய திறமையை இறந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே அந்த தம்பதிகள் கலங்கி போயிட்டாங்க. கலப்பு திருமணம் செய்து கொண்ட ஒரே காரணத்துக்காக அவளுடைய 2 பக்க பெற்றோர்களாலும் அவங்க உதாசனப்படுத்தப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்களை சார்ந்த சமூகத்தாலும் இருந்து அவங்க துண்டிக்கப்பட்டு தனிமையில தான் தள்ளப்பட்டிருக்காங்க. பிறந்த 15 வருடங்களுக்கு பிறந்த ஒரு குழந்தையும் நமக்கு இப்படி ஊமையாக போயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த கொடுமையை தாங்க முடியாமல் மனவேதனையில் இருந்திருக்காங்க.
அந்த துக்கத்திலேயே முடங்கி போயிட்டாரு சுவாமிநாதன். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு மேலும் மேலும் பிரச்சனைகள் தான் வந்துச்சு. சொற்ப லாபத்தில் இயங்கிக் கொண்டிருந்த அவருடைய ஃபோட்டோ ஸ்டூடியோவும் நடத்த முடியாதபடி போயிடுச்சு. சுவாமிநாதன் பயங்கரமான பக்கவாதத்த நோயால் தாக்கப்பட்டு பல மாதங்கள் படுக்கையிலேயே கிடந்திருக்காரு. தனக்குத்தானே பெரும் சுமைதாகி போய்விட்டத சுவாமிநாதன் அந்த அவல நிலையிலிருந்து மீளவே இல்லை. அவரது சொற்ப சேமிப்பும் கரைந்து போயின. கடைசியில் அந்த ஸ்டூடியோ உபகரணங்களை கூட அனைத்துமே விலைக்கு வந்த விலைக்கே வந்து வித்துட்டாரு. செயலற்று முடங்கி போன கணவனுடனும் பேசும் சக்தியற்ற போயிருந்த தன்னுடைய பெண் குழந்தையுடனும் மல்லிகா தன்னந்தனியாக வாழ்க்கையை நடத்திட ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதே சமயம் சமையலில் தனக்கிருந்த தேர்ச்சியை மூலதனமாக்கி விதவிதமாக ஊறுகாய்களை தயார் செய்து விற்றார். ருசியான அவளது ஊறுகாய்கள் திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், திருவான்மியூர் இந்த பகுதிகளில் பரபரப்பென விற்றும் தீர்ந்தன. மல்லிகா சுயமாக தன்னுடைய காலை ஊன்றியும் கொண்டு விட்டாள். அப்போதுதான் ஊறுகாய் வாங்க வீடு தேடி வந்தவள்தான் இந்த கவிதா. அவளுக்கு தற்செயலாக அறிமுகமானவள்தான். கிணற்றடி வாழை போன்ற 20 வயது பருவ செழிப்பில் வளர்ந்து நின்ற மாதுரியிலும் முடங்கி போய் விழுந்து கிடந்த 60 வயது சுவாமிநாதனும் கனத்த சோகம் கவிழ்ந்திருந்த அவலத்தைக் கண்டு கவிதாவின் மென்மையான மனம் பதப்பதைத்து விட்டது. ஊறுகாய் வியாபாரத்தின் மிக சொற்ப லாபத்தில் ஒரு ஊமை பெண்ணின் எதிர்காலத்தை உருவாக்க கனவு கொண்டிருந்த அந்த வயதான கலப்பு மன தம்பதிகளின் குடும்பத்தின் பின்னணி கவிதாவின் காருண்யம் மிகுந்த சுபாவத்தை பலமாக தாக்கிவிட்டது. அவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்தே தீர வேண்டும் என்று மனதில் உறுதி எடுத்துக்கொண்டாள். கம்ப்யூட்டர் கற்றிருந்த மாதுரியை மிக சுலபமாக தன்னுடைய அலுவலக உதவியாளராக நியமித்துக் கொண்டாள். அவளுக்கு வேலைகளையும் அக்கறையுடன் கற்றும் கொடுத்தாள். அது மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்திலேயே தன்னை ஒருத்தியாகி பிணைத்தும் கொண்டாள். அந்த உண்மையான பிணைப்பால் மல்லிகா தங்கள் வீட்டின் எந்த விசேஷத்திலும் கவிதாவை கலந்து ஆலோசித்தே முடிவும் செய்து வந்தாள். கவிதாவும் அமெரிக்கா செல்லும் போதெல்லாம் நரேனை அவர்களின் பாதுகாப்பில்தான் விட்டும் சென்றார். சேமித்திருந்த பணத்தில் மாதுரிக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து திருமணம் செய்துவிட சுவாமிநாதனும் மல்லிகா தம்பதியினரும் காத்திருந்தார்கள். ஆனால் எந்த சமூகத்தில் போய் வரன் தேடுவது, யாரிடம் சொல்லி எந்த சமூக அடையாளத்தை தங்கள் ஊமை பெண்ணுக்கான திருமண சம்பந்தமாக பேச முடியும் என்று தவித்து போனார்கள். கவிதா தனி ஒருத்தியாக அவர்களுக்கு நம்பிக்கையும் மாதுரிக்கு ஆறுதலையும் சொல்லி வந்தாள். மாதுரியின் உயர்ந்த எழிலுக்கும் உன்னத குணத்திற்கும் ஏற்ற கணவன் நிச்சயமாக அவளுக்கு வாய்ப்பான் என்று கவிதா உளமாற நம்பினாள். மாதுரியை பற்றி தனக்கு தெரிந்த நல்ல குடும்பங்களிடமும் அவளை புகழ்ந்து சொல்லி வைத்திருந்தார். யார் யார் வழியாகவோ சிலர் வந்து மாதுரியை பெண் பார்த்துவிட்டு போயும் மேலும் அக்குடும்பத்தின் நம்பிக்கையை சிதைத்து விட்டு போயிருந்தனர். கவிதா தான் அவர்களை மிகவும் பொறுமையாக காக்கச் சொன்னாள். தன்னுடைய தலைமையில் மாதுரியின் திருமணம் மிக எளிமையாக அதே சமயம் நிச்சயமாக நடைபெறும் என்றும் அவர்களை அமைதிப்படுத்தியிருந்தார்.
முரளி கவிதாவை கவரும் வகையில் பண்புடன் நடந்தும் கொண்டான். அவளுடைய பையன் நரேனை ஞாயிற்றுக்கிழமைகளில் பாலவாக்கம் பீச்சுக்கு அழைத்து சென்று விளையாடினான். நரேன் அவனுடன் நன்றாக ஒட்டியும் கொண்டான். முரளி அவளை மணந்து கொள்ள தன்னுள் மிகுந்த ஆசையை வளர்த்தும் கொண்டான். அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை நரேன் தூங்கிக் கொண்டிருந்த போது கவிதாவுடன் நிறைய பேச முரளிக்கு சந்தர்ப்பமும் கிடைத்தது. கவிதா, நான் உங்களுடன் இன்று ஒளிவு மறைவு இல்லாமல் பேசலாமா என்றான். சொல்லுங்க முரளி, எதுவாண்டாலும் தயங்காமல் கேளுங்கள் என்றார். உங்களிடம் போராட்ட குணமும் தன்னம்பிக்கையும் அழகும் என்னை ரொம்ப பிரமிக்க வைத்திருக்கிறது. சரி, அதுக்கு என்ன இப்போ? நான் உங்களை மணந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நரேனுக்கு ஒரு நல்ல அப்பாவாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல கணவனாகவும் என்னால் இருக்க முடியும் கவிதா. இதற்கு உங்கள் சம்மதம் மட்டுமே கிடைத்தால் போதும் என்றான். கவிதா பதிலெல்லும் சொல்லாது சிறிது நேரம் அவனையே அமைதியாக பார்த்தாள். முரளி, நீங்க ரொம்ப நல்லவர், முன்னுக்கு வர துடிக்கும் இளைஞன். எனக்கு உங்களிடம் மரியாதை உண்டு. ஆனால் எனக்கு காதலோ கல்யாணம் பண்ணிக்கொள்ளும் எண்ணமோ உங்களிடம் துளியும் ஏற்படவில்லை. ஆனால் எனக்காக என்னுடைய ஒரு வேண்டுகோளை பரிசீலிக்க முடியுமா என்று பாருங்கள் என்றாள். சொல்லுங்க கவிதா என்றான். என்னுடைய செக்ரட்டரி மாதிரியை உங்களுக்கு தெரியும். அவள் பண்பானவள், அழகானவள். ஆனால் பேச மட்டும் முடியாது. அவளை ஒரு நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க நான் ஆசைப்படுகிறேன். அது நீங்களாக இருந்தால் நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். நன்றாக யோசித்து பிறகு சொல்லுங்கள், நான் காத்திருப்பேன் என்றாள். இதில் யோசிக்க எதுவும் இல்லை. நீங்கள் எது சொன்னாலும் அது சரியாக தான் இருக்கும் கவிதா. என்னுடைய காதலில் உங்கள் மீது ஆணுக்குரிய ஒரு ஆளுமை இல்லை. நான் உங்களிடம் கொண்டது பிரமிப்புடன் கூடிய ஒரு தஞ்சமான காதல். இந்த காதல் தஞ்சம் உங்களிடம் எனக்கு எப்போதுமே நீடிக்கும். உங்களை மணந்து கொள்ளாமலேயே என்னிடம் இந்த காதல் உங்கள் மீது மரியாதையுடன் வளரும். ஆனால் இந்த திருமணத்திற்கு மாதிரியோ அவளது பெற்றோர்களோ ஒத்துக்கொள்வார்களா என்றான். கண்டிப்பாக ஒத்துக்கொள்வார்கள் முரளி, அதை என்னிடம் விடுங்கள் என்றாள் கவிதா.